திராவிட முன்னேற்றக் கழகத்தில் மூன்று தலைமுறையாக தொடர்ந்து நீண்டு வரும் வாரிசு அரசியல் குறித்து இந்த காணொலி. ஒருங்கிணைந்த தென்னார்காடு மாவட்ட செயலாளரான எம் ஆர் கிருஷ்ணமூர்த்தி, இவர் தமிழக சட்டப்பேரவை உறுப்பினராகவும் பணியாற்றியுள்ளார். ஒருங்கிணைந்த தென்னார்காடு மாவட்டம் என்றால் தற்போதைய ஒருங்கிணைந்த விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள் ஆகும். இவர் திமுகவில் ஆரம்ப காலத்திலிருந்தே செயல்பட்டு வருகிறார். இவரின் மகனான தற்போதைய தமிழக வேளாண்மைத்துறை அமைச்சரான எம் ஆர் கே பன்னீர்செல்வம்.
தற்போதைய தமிழக வேளாண்மை மற்றும் விவசாயிகள் துறை அமைச்சரான எம் ஆர் கே பன்னீர்செல்வம் குறிஞ்சம்பாடி சட்டமன்ற தொகுதியில் ஐந்து முறை வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக இருந்துள்ளார். இவர் மூன்றாவது முறையாக தமிழக அமைச்சராக பதவி வகித்து வருகிறார். தற்போதைய கடலூர் கிழக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட செயலராக செயல்பட்டு வருகிறார். இவரின் மகனான M R K P Kathiravan அதே கடலூர் கிழக்கு மாவட்ட திமுக மாவட்ட பொருளாளராக பதவி வகித்து வருகிறார். தந்தை மாவட்ட செயலாளராக, மகன் மாவட்ட பொருளாளராக இந்த அவலம் திமுகவில் மட்டுமே நிலவுகிறது.